பிண்டி பாலாயுதம் வாழ்த்தண்டு சக்கரம் பெரிய திரிசூலாயுதம். பிண்டி பாலாயுதம் வாழ்த்தண்டு சக்கரம் பெரிய திரிசூலாயுதம். பீரங்கி ரவவேடி குண்டு பிஸ்தோலுடன் பெரும்பூத படைகளோடு சூரிவாள் முள்ளம்பு வில்லம்பு ஜெயவிருது படபாணமும் ஆகாச சில்லா கோளுடனே மேகமையா உன்னிரமா மின்னலடாரண சவுக்க, வானமையா உன்னிரமா வானவில்லா பொன் சவுக்க, நீ பொன்னான சவுக்கெடுத்து பூச முகம் பாப்ப அப்பனாராதி முனியப்பன் தர என் ஐயா வானவரு. ஆனா அவர் எப்படி என்ன வடபுறத்து முனியப்பா மீச ஒண்ணு மீச ஒண்ணு அது வாங்கருவா முனியப்பா போல நிக்கும். மீச ஒண்ணு ஆண்டவனே அப்பாங்க எடபுறத்தே முனியப்பா மீச ஒண்ணு மீச ஒண்ணு ஈட்டி போல முனியப்பா நிக்குதப்பா. மீச ஒண்ணு ஆண்டவனே மீச ரெண்டு துடிக்கலையா முன்கோபமாகலையா ஐயா மீச ரெண்டும் துடி துடிக்க துடி துடிக்க முன்கோவம் முன்கோவம் பொடி பறக்க துடி துடிக்க ஆண்டவனே கண்ணு ரெண்டு பொடி பறக்க கடுங்கோவம் ஓலமிட கண்ணு ரெண்டும் செவ செவக்க செவ செவக்க அப்பா கடுங்கோவம் கடுங்கோவம் ஓலமிட செவ செவக்க ஆண்டவனே பார்த்தாலே பார்த்தாலே பசியாரும் பசியாரும் உன் பாதம் பட்டா முனியப்பா புண்ணாரும் பசியாரும் ஆண்டவனே கண்டாலே கண்டலையும் காலுபட்ட புண்ணாரும் அப்பா கண்டாலே முனியப்பா கண்டலையும் கண்டலையும்.